சுதந்திரமாக சுவாசிக்கிறோம். ஆனால் ஒரு நூற்றாண்டுக்கு முன் இந்த மண்ணில் ஆயிரக்கணக்கான மக்கள் சுவாசிக்க கூட அனுமதி கேட்டார்கள் என்பதை நீங்கள் நினைத்துப் பார்த்ததுண்டா? இது ஒரு மறைக்கப்பட்ட வரலாறு, ஒரு சொல்லப்படாத வேதனை, தமிழ்நாட்டின் அடிமை வாழ்வின் உண்மை. அடிமை என்பது வேறு ஒருவரை வாங்கிக் கொள்வது மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையை, உங்கள் கனவுகளை ஒரு மற்றவர் சொத்தாகப்படுத்தும் மிருகமயான முறை. சுதந்திரத்திற்கு முன் தமிழ்நாட்டில் பிறந்த குழந்தையின் விதி கூட அந்த வீட்டாரின் அனுமதியில் இருந்தது என்பதை நினைத்தாலே இதயம் உறைந்து போகும். ஜமீன் சிஸ்டம். ஜமீன்தார்கள் அவர்கள் கிராமத்தின் கடவுள். நிலம் அவருடையது, நீர் அவருடையது. உழவன் எவ்வளவு உழைத்தாலும் அவரது பயிர், அவரது வருமானம் எல்லாமும் ஒரு வட்டி, ஒரு வரி, ஒரு தண்டனை என்ற பெயரில் கொள்ளையடிக்கப்பட்டது. உழைப்பவன் ஒரு நாளாவது வரி தர முடியாவிட்டால் அவன் சீரழியும், அவன் குடும்பம் பசி கொள்வது சாதாரணம். ஒப்பந்த அடிமை, தலைமுறையாக ஒரு வீட்டுக்கு, தலைமுறையாக ஒரு வீட்டுக்கு மட்டும் வேலை செய்ய வேண்டும் என்ற கட்டாய வாழ்க்கை ஊர்க்காரம் என்று அழைக்கப்பட்டது. இது ஒப்பந்தம் இல்லை, இது ஒரு சங்கிலி. பிள்ளை பிறந்ததும் அவனது வாழ்க்கை ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. ஒரு குடும்பம் சில நேரங்களில் 100 ஆண்டுகளாக அதே வீட்டுக்காகவே வேலை செய்திருக்கிறார்கள். பட்சணத்தை படி. ஆனால் இந்த இருண்ட வரலாற்றின் மிக கொடூரமான பக்கம் பெண்களின் நிலை. அவர்களின் கண்ணீரும் அவர்களின் பாதுகாப்பும் எதுவுமே அவர்களுக்குரியது இல்லை. அடிமைத்தனத்தில் பெண்களுக்கு கிடைத்த ஒன்று மட்டும் அவமானம். ஓடிப் பிழைக்க முயன்ற பெண்கள் பிடிக்கப்பட்டால் வந்த தண்டனைகள் இன்று கூறினால் கூட உடல் நடுங்கும். மக்கள் எழுச்சி. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் இந்த அடக்குமுறையை அமைதியாக ஏற்காதவர்கள். வரி மறுப்பு, கொடுமைக்கு எதிரான எதிர்ப்புகள், சிறு கிளர்ச்சிகள், அவை ஒன்றாக இணைந்து ஒரு பெரிய அலை ஆகின. நிசப்தமாக ஆரம்பித்த இந்த போராட்டம் சுதந்திரத்தின் தீப்பொறியை பரப்பியது. சுதந்திரப் போராட்டத்துடன் இணைப்பு. ஜமீன்தார்களின் கொடுமைக்கு எதிராக எழுந்த குரல்கள் பிரிட்டிஷ் ஆட்சியின் அநியாயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. வாரதை சிவா, பாரதி, சுப்பிரமணிய சிவா போன்றவர்கள் இந்த மண்ணின் வேதனையை உலகம் அறியச் செய்தார்கள். அவர்கள் சொன்ன ஒன்று மட்டும், உண்மையான சுதந்திரம் என்பது அடிமையின் சங்கிலியை நொறுக்கும் தருணம். நாம் சுதந்திரமான பாதையில் நடக்கிறோம். சொல்ல, எழுத, உழைக்க யாரிடமும் அனுமதி கேட்க வேண்டியதில்லை. ஆனால் அந்த காலத்தின் நிழல்கள் இன்று இன்னும் சிலரின் வாழ்வின் ஓரங்களில் இருக்கிறது. வரலாறு என்ன ஒரு பாடம் சொல்கிறது? சுதந்திரம் ஒரு போர் முடிந்த நாள் அல்ல, அது நம் பொறுப்புடன் ஆரம்பிக்கும் ஒவ்வொரு நாளும். இந்த மண்ணில் அடிமைகள் இருந்தனர், இன்று இல்லை. ஆனால் நாம் அவர்களின் வரலாறை மறந்துவிட்டால் அந்த நிழல்கள் மீண்டும் வரலாம்.